மகாபெரியவாச்சரணம். பழமொழிகள் ஆரோக்கியத்திற்குன்னு சொல்லப்பட்ட பழமொழிகள் நிறைய இருக்குங்க. நம்முடைய உணவு முறை எப்படி இருந்தால் ஆரோக்கியமாக இருப்போம் அப்படிங்கிறதுக்கு அழகாக நிறைய பழமொழிகளை சொல்லி கொடுத்திருக்கிறார்கள். அதில் ஒன்று என்ன அப்படின்னா, நொறுங்க தின்றால் 100 வயது. இன்னைக்கு வரைக்கும் அதுக்கு நமக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு நம்மளுக்கு புரியவே புரியாது. என்னங்க நொறுங்க தின்னாலும் எல்லாம் மென்று தானங்க சாப்பிட்றோம், இதுக்கு மேலே 100 வயசு கிடைக்க மாட்டேங்குது, ஏன் இந்த பழமொழி இப்படி சொல்லியிருக்கு, இதில் என்ன ஒழிச்சு வச்சுருக்காங்க அப்படின்னு நம்மளுக்கே தோணும். ஒன்றுமே இல்லைங்க. இப்போ ஒரு வாய் கவலம் நம்ம எடுத்து வாயில் போட்டோம் அப்படின்னா அதை 32 முறை மென்று அதை திரவமாக்கி அதை இரைப்பைக்கு தள்ள வேண்டும். அப்போத்தான் அது செரிமானமாவதற்கு எளிதாக இருக்கும், அது நமக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இப்படி சாப்பிட்டு பார்த்தா கண்டிப்பாக நம்ம ஆரோக்கியம் இருப்போம். ஆனால் இது சாத்தியமா அப்படின்னு எல்லாருக்குமே ஒரு கேள்விங்க. காலையில் எழுந்திரிச்சு அவசர அவசரமாக ஒன்று காலேஜுக்கு போகணும், இல்லைன்னா ஆஃபீஸ்க்கு போகணும், இல்லைன்னா ஸ்கூலுக்கு போகணும், இல்லைன்னா வேலைக்கு போகணும், ஏதோ ஒன்று பரபர பரபரன்னு ரெண்டு எடுத்து வாயில் போட்டோமா வேக வேகமாக ஓடணுமா. அதுவும் பெண்கள் சொல்லவே வேண்டியது இல்லைங்க. இருக்கிற வேலையில் ஒரு 10 நிமிஷம் கிடைச்சோன்னு அவசர அவசரமாக சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. அதுக்குள்ளே அங்கிட்ட ஒரு வேலை வரும், இங்கிட்ட ஒரு வேலை வரும், சாப்பிட்டோமா சாப்பிடலையான்னு தெரியாமல் அப்படி விக்கலோடு சேர்த்து தண்ணியை சேர்த்து குடிச்சு அவசர அவசரமாக முழுங்கி இது போல சாப்பிடுவதால் தான் நமக்கு இத்தனை நோய்கள் வருகின்றன அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உணவு அப்படிங்கிறது ஆரோக்கியமாக இருக்கணும். அதில் எதுவுமே இந்த ஃபாஸ்ட் ஃபுட் இருக்கக்கூடாது, மைதா இருக்கக்கூடாது, இனிப்புக்கள் அதிகமாக இருக்கக்கூடாது, நார்ச்சத்துக்கள் நிறைந்ததாக இருக்கணும், நம்ம உடலுக்கு ஆரோக்கியமாக இருக்கணும், செரிமானத்திற்கு மிகவும் எளிதாக இருக்கணும். இப்படிப்பட்ட உணவுகள். சரி, எல்லாமே செஞ்சுட்டோம், அடுத்தது நம்ம சாப்பிட்றது இருக்கு இல்லையா? அப்போ குழந்தைகளுக்கு இந்த பழக்க வழக்கத்தை சொல்லிக் கொடுக்கணுங்க. ஏன் அப்படின்னா குழந்தைங்களிருந்து ஆரம்பிச்சாதான் பெரியவங்களை ஆகிறப்ப அவங்களுக்கு இந்த பழக்கம் இருக்கும். குழந்தைங்களுக்கு தான் இப்போ ரொம்ப இந்த பழக்கம் தேவைப்படுது. ஏன் அப்படின்னா ஸ்கூலுக்கு போகிறாங்க இல்லையா? அப்போ ஸ்கூலுக்கு போகிறப்ப எவ்வளவு அவசரமாக சாப்பிட்றாங்க, எந்திரிக்கிறப்பயே லேட்டாக எந்திரிக்கிறது. அப்போ சாப்பிட்றது ஒரு 10 நிமிஷம் தான். அந்த 10 நிமிஷத்துலையும் ஃபோனை பார்த்துட்டே சாப்பிட்றது. அப்போ என்ன சாப்பிட்டோன்னு தெரியாது, எப்படி இருந்துச்சுன்னு தெரியாது, எவ்வளோ சாப்பிட்டோன்னு தெரியாது. இதுதான் ரொம்ப தப்புங்க. அப்போ இந்த பழக்கத்தை மாற்றணும். அடுத்தது ஒரு கவலம் ஒரு வாய் எடுத்து போட்டோம் அப்படின்னா அது 32 முறை நன்றாக மென்று திரவமாக்கி அப்புறம் சாப்பிடணும், அதைத்தான் முடிக்கணும். அதே மாதிரி சாப்பிடும் பொழுது தண்ணீர் நீர் பருகக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா நம்ம திரவமாக்குறது எப்படின்னா உமிழ்நீரோட சேர்த்து, அந்த உமிழ்நீருக்கு தாங்க அவ்வளோ சக்தி இருக்குது. அப்போ நம்ம தண்ணி குடிச்சா என்ன ஆகும் அப்படின்னா அந்த உமிழ்நீர் சுரக்காதுங்க. அப்போ நான் இவ்வளவு முறை மெல்லும் பொழுது அந்த உமிழ்நீர் சுரக்கும், அந்த உமிழ்நீர் சேர்ந்து சேர்ந்து அது திரவமாகும், அது இரைப்பைக்கு போகும்போது எளிதாக செரிமானமாகும். ஆக எப்போ தான் தண்ணி கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா 1 மணி நேரம் கழித்து சாப்பிட்டு 1 மணி நேரம் கழித்து நீர் பருக வேண்டும். அப்படி செய்தால் ஆரோக்கியமாக இருக்கும். மகாபெரியவாச்சரணம்.